கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 2025ஆம் ஆண்டுக்குள் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து வரவேற்கிறேன். இந்த வருடத்தின் முதல் நாளிலே இந்த வருடத்திற்குரிய வாக்குத்தத்தமாக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 40வது அதிகாரம் 31வது வசனம். அந்த வசனத்தின் முதல் பகுதியில இப்படி எழுதப்பட்டிருக்கிறது: கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி இந்த வருஷம் முழுக்க கர்த்தர் உங்களை நடத்துவாராக. இந்த வாக்குத்தத்த வசனம் உங்கள் வாழ்க்கையில இந்த வருஷம் பலிப்பதாக. இந்த வசனத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவாராக என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, நாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பது அவருடைய எதிர்பார்ப்பு. அப்படி நாம் அவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் பொழுது அவர் நமக்கு வாக்கு பண்ணின காரியங்கள் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும் என்பது சத்தியம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் நாம் இந்த வருஷத்திலே காணப்படுவோமானால் அவர் சொல்லிய வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருக்கிற காரியத்தை குறித்து அவர் பேசும் பொழுது ஒரு பறவைக்கு அதை ஒப்பிடுகிறார். கழுகுகளைப் போல நாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்று. கழுகுகளைப் போல நாம கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது கழுகுகளைப் போல நாம உயர செட்டைகளை அடித்து எழும்ப முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை கழுகினுடைய வாழ்க்கையில நாம கற்றுக்கொள்ளலாம். கழுகுகள் தாங்கள் வளரும் பொழுது தன்னுடைய வாழ்க்கையில வயது ஆக ஆக பலன் எல்லாம் குறைந்து பலன் குன்றி சோர்ந்து போய் தன்னுடைய இறகுகள் எல்லாம் உதிர்ந்து சிறகுகள் உதிர்ந்து தன்னுடைய அழகும் உடைந்து போய் இப்படி காணப்படுகிற காலத்துல அந்த சோர்வு நிமித்தமாக வாழ்க்கையில அந்த கழுகு அனுபவிக்கிற சோர்வு, அந்த வாழ்க்கையில அந்த கழுகு அனுபவிக்கிற பலவீனங்கள், சூழ்நிலைகள், எதிர்ப்புகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், இது நிமித்தமாய் பலன் குறைந்து போகும் பொழுது, சோர்ந்து போகும் பொழுது அந்த கழுகு ரெண்டு முடிவுகளை தன்னுடைய வாழ்க்கையில எடுக்க முடியும். ஒரு முடிவு, இப்படியே மரித்து போகலாம் என்று முடிவெடுக்கலாம். இனிமே நம்மால வாழ முடியாது, பலனெல்லாம் போயிருச்சு, சூழ்நிலை எதிராக இருக்கிறது, இனிமே நம்மால எதையுமே பார்க்க முடியாது, எதையுமே எந்த இரையையும் கவ்வ முடியாது, அலகு உடைந்திருக்கிறது, நகங்கள் எல்லாம் உடைந்து போயிருக்கிறது, பறக்க முடியல, பலன் இல்லை என்று தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று தீர்மானம் எடுக்கலாம். அல்லது தன்னுடைய பலத்தை புதுப்பித்துக் கொள்ளலாம், ஒரு புதிய பலத்தை அடையலாம் என்றும் தீர்மானிக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கழுகுகள் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கும் பொழுது என்ன செய்யுமா? ஒரு மலை உச்சியின், ஒரு உயர்ந்த மலையின் உச்சியிலே போய் அமர்ந்து கொள்ளுமா. அந்த மலை உச்சியிலே போய் அமர்ந்து அந்த இடத்திலே கொஞ்ச காலம் காத்திருக்குமா. அப்படி காத்திருக்கும் பொழுது என்ன செய்யுமா? அதனுடைய அலகு, அதனுடைய வாயில இருக்கிற அலகு, உடைந்து போயிருக்கிற அந்த அலகை அந்த கல் பாறையில குத்தி குத்தி அதுல இடித்து இடித்து அந்த அலகு முழுக்க முழுவதுமாய் விழும்படி, முழுவதுமாய் உடைந்து வெளியேறும்படி அந்த அலகை மொத்தமாக இழந்து விடும். ஏற்கனவே உடைந்து போன அலகு, அது பீக் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, உடைந்து போன அலகு. அந்த உடைந்து போன அலகை அது அந்த கற்பாறையில குத்தி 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 அந்த அலகை முழுவதுமாய் உடைத்து முழுமையாய் இழந்துவிடும். அதே போல தன் கால் நகங்களை, ஏற்கனவே கால் நகங்கள் உடைந்து போயிருந்தா அது என்ன செய்யுமா? கால் நகத்தை, காலை தரையில போட்டு அடித்து, அந்த கற்பாறையில அடித்து அடித்து மீதம் இருக்கிற கொஞ்ச நகங்களும் கூட உடைந்து விழும்படி செய்யுமா. அதனுடைய இறகுகள் எல்லாம் அது காத்திருக்கிற வேலையில கொஞ்சம் கொஞ்சமா அந்த சிறகுகள், இறகுகள் எல்லாம் உதிர்ந்து விழ ஆரம்பிக்கும். முழுமையாய் தன்னுடைய பலத்தை இழக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே அதிகபட்ச பலத்தை இழந்த கழுகு இருந்த கொஞ்சம் பலத்தையும் இழக்க ஆரம்பிக்குமா அந்த காத்திருக்கிற காலத்துல. அப்படி காத்திருந்த பிறகு கொஞ்ச காலம் காத்திருக்கிற அந்த கழுகுக்கு கர்த்தர் புது பலத்தை, புது பலனை தருகிறார். அந்த கழுகுக்கு புதிய அலகுகள் வளர ஆரம்பிக்கிறது. அந்த கழுகுக்கு புதிய கால் நகங்கள், கூரிய நகங்கள், கூர்மையான நகங்கள் முளைக்க ஆரம்பிக்கிறது. அவருடைய சரீரத்துல இறகுகள், சிறகுகள், மறுபடியும் இறகுகள் முளைக்க ஆரம்பிக்கிறது. அந்த பார்வை மறுபடியுமா கூர்மை அடைகிறது. அப்படி புது பலத்தை பெற்றுக்கொண்டு அந்த உச்சியிலிருந்து மறுபடியுமாய் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, சகோதரனே, சகோதரியே, இந்த வசனத்தை கொண்டு நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஒருவேளை வாழ்க்கையில நீங்க பட்ட பாடுகள், நீங்க கடந்து போன சூழ்நிலைகள், இந்த வருஷம் முழுக்க உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவித்த உபத்திரவங்கள் நிமித்தமா சோர்ந்து போயிருக்கலாம். நான் ஆண்டவரை தானே நம்பி இருக்கிறேன், ஆண்டவரை தானே விசுவாசித்திருக்கிறேன், ஆண்டவரிடத்துல தானே எதிர்பார்த்திருக்கிறேன், என் வாழ்க்கையில ஏன் இப்படி நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். சில வேளைகள் அந்த புலம்பல் முறுமுறுப்பாக மாறி இருக்கலாம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்ய மாட்டார், கர்த்தர் என்னை பார்க்கல, கர்த்தர் என்னை கவனிக்கல, கர்த்தர் என் மேல அக்கறையாவே இல்லை, கர்த்தர் என் ஜெபத்தை எல்லாம் கேட்க மாட்டார் என்று முறுமுறுப்பாக மாறி இருக்கலாம். அந்த முறுமுறுப்பு கொஞ்சம் கொஞ்சமா அவிசுவாசமா மாற வாய்ப்பு இருக்கிறது. கர்த்தரையே மறுதலித்து போகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் உங்க மனதில வைத்து யோசித்து பாருங்கள். கர்த்தர் நமக்கு நன்மை செய்யாவிட்டால் வேறு யார் நன்மை செய்ய முடியும்? கர்த்தர் நமக்கு உதவி செய்யாவிட்டால் வேறு யார் உதவி செய்ய முடியும்? கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்யாவிட்டால் வேறு யார் அற்புதம் செய்ய முடியும்? கர்த்தர் நம்மை உயர்த்தாவிட்டால் வேறு யார் நம்மை உயர்த்த முடியும்? நம்மை நேசிக்கிற தெய்வம் அவர். நமக்காக உயிரையே கொடுத்தவர் அவர். வானத்திலே பரலோகத்தில் இருந்த தெய்வம் தன்னுடைய சிங்காசனத்தை விட்டு பூமிக்கு நமக்காக இறங்கி வந்தவர். நமக்காகவே இறங்கி வந்தவர். மனுஷரை மீட்பதற்காகவே அவர் மனுஷனாக பிறந்தாரே. எல்லாவற்றையும் இழந்து, தன்னுடைய ஸ்தானத்தை இழந்து பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தெய்வம் அவர். நமக்காக இறங்கி வந்தாரே, நம்மை நேசிப்பதற்காக. நமக்காகவே பிறந்தார், நமக்காகவே வாழ்ந்தார், நமக்காகவே பாடுகளை அனுபவித்தார், நமக்காகவே பார சிலுவை சுமந்தார், நமக்காகவே ரத்தம் சிந்தினார், நமக்காகவே சிலுவையிலே அறையப்பட்டார், நமக்காகவே மரித்தார், நமக்காகவே அடக்கம் பண்ணப்பட்டார், நமக்காகவே உயிரோடும் எழுந்திருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார். நம்மை நீதிமான்கள் ஆக்குவதற்காக, நம்மை பரிசுத்தவான்கள் ஆக்குவதற்காக, நம்மை தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றுவதற்காக, நம்முடைய பாவங்களை முழுமையாய் மன்னிப்பதற்காக, நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக, நம்மை தேவனுடைய சுதந்திரவாளிகளாய் ஆசீர்வாதத்துக்கு பங்காளிகளாய் மாற்றுவதற்காகவே அவர் மரித்து உயிர்த்தெழுந்தார். அருமையான தேவ பிள்ளையே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இந்த காரியத்தை இந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை வாழ்க்கையில சூழ்நிலைகள் எல்லாம் எதிராக இருக்கிறது போல தெரியலாம். ஒருவேளை உபத்திரவம், போராட்டங்கள் மத்தியில் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமா உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தருக்கு காத்திருங்க. ஆலயத்துல போய் ஆராதனை வேலையில கர்த்தருக்கு காத்திருக்கலாம். உபவாசம் செய்து கர்த்தருக்காய் காத்திருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருக்கலாம். கர்த்தருடைய பிரசன்னத்துக்காக காத்திருக்கலாம். கர்த்தருடைய நடத்துதலுக்காக காத்திருக்கலாம். கர்த்தருடைய ஆலோசனைக்காக காத்திருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, சங்கீத புஸ்தகத்திலே 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு கூட பேசி வார்த்தையினால வழி நடத்த விரும்புகிறார். அருமையான தேவ பிள்ளைகள், பெரும்பாலான வேளையில தேவனுடைய ஆலோசனை கேட்காம அந்த ஆலோசனையை உதாசீனப்படுத்தினதுனால, கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளாம, அவருடைய வழி நடத்துதலை பெற்றுக்கொள்ளாம சுயத்தில நம்ம எடுத்த முடிவுகள் தான் இன்றைக்கு நமக்கு எதிராக திரும்பி இருக்கிறது.
நம்ம தேவனை அறிந்த நபரா இருக்கலாம், ரட்சிக்கப்பட்ட நபரா இருக்கலாம், அல்லது ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்த நபரா இருக்கலாம். யாரா இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு காத்திருந்தா கர்த்தர் பலன் தருவார். கர்த்தருக்கு காத்திருந்தா கர்த்தர் ஆலோசனை கொடுக்கிறார். கர்த்தருக்கு காத்திருந்தா நமக்கு வழி காட்டுகிறார். அவருக்கு காத்திருக்கும் பொழுது ஒரு புதிய பலன் நமக்கு உண்டாகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வருஷத்தின் ஆரம்பத்துல முதல் நாளிலேயே கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். ஏன்? உங்களை எழும்பச் செய்ய அவர் விரும்புகிறார். கழுகுகளைப் போல புது பலத்தை உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின்படி நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது, கர்த்தருக்கு காத்திருத்தல் என்றால் என்ன? உண்மையிலேயே கர்த்தருக்கு காத்திருத்தல் என்பது அவரோடு கூட ஐக்கியப்படுவதற்கு, அவரை சந்திப்பதற்கு நாம கொடுக்கிற நேரம், அவரை சந்திப்பதற்கு நாம எடுக்கிற முயற்சி. கர்த்தரோடு ஐக்கியப்பட, கர்த்தரோடு உறவாட வேதாகமத்துல மூன்றே மூன்று வழிகள் தான் இருக்கிறது. ஒன்று ஜெபம். நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் அந்த சத்தத்தை கேட்கிறார். இரண்டாவது வேத வார்த்தையை தியானிப்பது. நாம் வேத வார்த்தையை வாசிக்கும் பொழுது, படிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது கர்த்தர் பேசுகிறார், நாம் கேட்கிறோம். மூன்றாவது கர்த்தரை துதிக்கிற துதி ஆராதனை. அவர் செய்த நன்மைகளுக்காய் அவரை ஸ்தோத்தரித்து நன்றி செலுத்தி, அவர் செய்த வல்லமையான அற்புதங்களுக்காய் காரியங்களுக்கு அவரை புகழ்ந்து, அவர் பரிசுத்தமுள்ள தெய்வமாய் இருக்கிறபடினால, அவரை தவிர வேற பரிசுத்தர் யாருமே இல்லாதிருக்கிறபடினால, அவரை தவிர தேவன் யாரும் இல்லாதிருக்கிறபடினால அவரை ஆராதித்து அவரை நம்ம உயர்த்தும் பொழுது அவரை மகிமைப்படுத்துகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, துதித்து ஆராதனை செய்யும் பொழுது கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். ஜெபிக்கும் பொழுது நாம் பேசுகிறோம், கர்த்தர் கேட்கிறார். வேதத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் பேசுகிறார், நாம் கேட்கிறோம். அப்போ கர்த்தருடைய ஆலோசனை மாத்திரம் நமக்கு வருமானா, கர்த்தர் நமக்கு ஒரு புது பலனை தருவாரானா, நம்முடைய வாழ்க்கையில உயர எழும்ப முடியும். நம்முடைய வாழ்க்கையில உயர எழும்பி பறக்க முடியும். எந்த பலவீனம் நம்மை தொட முடியாத அளவுக்கு ஒரு பலத்தை கர்த்தர் நமக்கு தர முடியும். ஆனால் நாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். அப்படி கர்த்தருக்கு காத்திருக்கிற காரியத்தை நாம தீவிரமா சீரியஸா செய்ய முடியும், உண்மையிலேயே செய்ய முடியும். எப்படி செய்ய முடியும்? உபவாசம் செய்து கர்த்தருக்கு காத்திருக்க. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை பிரச்சனை உங்க வாழ்க்கையில தீவிரமா இருக்குதா, நெருக்கடி அதிகமா இருக்கிறதா, போராட்டங்கள் அதிகமா இருக்கிறதா, பாடுகள் அதிகமா இருக்கிறதா, நீங்கள் விரும்பாத காரியங்களே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதா, ஒரு காரியத்தை செய்யுங்க. உபவாசம் செய்து கர்த்தர் சமூகத்துல அமருங்க. ஒரு இடத்துல அமர்ந்து, ஆண்டவரே நீர்தான் இந்த காரியத்துக்கு ஒரு தீர்வை கொடுக்கணும். அருமையான தேவ பிள்ளைகள், சில வேளைகள்ல சூழ்நிலைகள் நிமித்தமாக நமக்குள்ள இருக்கிற பலன் குறைந்து போகிறது. அந்த பலன் என்பது எதை குறிக்கிறது? விசுவாசம் என்கிற பலன். அந்த விசுவாசம் தான் நம்மை ஜெபிக்க வைக்கிறது. அந்த விசுவாசம் தான் நம்மை உபவாசம் செய்ய வைக்கிறது. அந்த விசுவாசம் தான் கர்த்தரிடத்துல எதிர்பார்க்க வைக்கிறது. அந்த விசுவாசம் என்கிற பலன் சில வேளைகள்ல குறைந்து போகலாம்.
விசுவாசம் என்கிற பலன் குறைந்து போகலாம். விசுவாசம் குறைந்து போனா அதை நம்ம சீக்கிரத்துல கண்டுபிடிச்சிட முடியும். விசுவாசம் நமக்கு குறைய குறைய நம்முடைய வாய் புலம்ப ஆரம்பிக்கும், நம்முடைய வாய் முறுமுறுக்க ஆரம்பிக்கும், நம்முடைய வாய் அவிசுவாசத்தை பேச ஆரம்பிக்கும், கர்த்தர் மேல அவநம்பிக்கையை பேச ஆரம்பிச்சிடும். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது இழந்து போன அந்த விசுவாச பலத்தை கர்த்தர் திரும்ப தருகிறார். இழந்து போன தைரியத்தை கர்த்தர் திரும்ப தருகிறார். இழந்து போன நம்பிக்கை கர்த்தர் திரும்ப தருகிறார். இழந்து போன எல்லா காரியங்களும் கர்த்தர் மறுபடி நமக்கு திரும்ப தருகிறார். அப்படி நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது கர்த்தர் ஒரு புது பலத்தை தருகிறார். அந்த பலத்தை கொண்டுதான் வாழ்க்கையை நம்ம நடத்த முடியுங்க. அந்த பலத்தை கொண்டுதான் வாழ்க்கையில நம்ம முன்னேற முடியும். கர்த்தர் மாத்திரம் அந்த புது பலனை கொடுப்பார் என்றால், கர்த்தர் மாத்திரம் அந்த விசுவாசம் என்கிற பலத்தை கொடுப்பார் என்றால், அந்த விசுவாசம் என்கிற பலன் விசுவாச வார்த்தையில நம்மை பேச வைக்கும். கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கை நம்மை பேச வைக்கும். இப்படி பேசும் பொழுது கர்த்தர் அந்த வார்த்தையை கனம் பண்ணுவார். இந்த வேத வசனத்துல 40வது அதிகாரம் 31வது வசனத்துல ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, எல்லாருக்கும் அல்ல, காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு புதிய பலத்தை, ஒரு புது பலனை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். ஒருவேளை நீங்க சோர்ந்து போயிருக்கலாம், ஒருவேளை மன மடிவு ஆயிருக்கலாம், ஒருவேளை மன உளைச்சல்ல இருக்கலாம், ஒருவேளை அதிகபட்ச மன அழுத்தத்துக்குள்ள நீங்க இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உபவாசம் செய்து தேவ சமூகத்தில் அமர்ந்து கர்த்தரை மனதார துதித்து பாடி ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருங்க. கர்த்தர் உங்களுக்கு வார்த்தையை அனுப்பி புது பலனை தருவார். கர்த்தர் உங்களுக்கு வார்த்தை அனுப்பி ஒரு புதிய உற்சாகத்தை தருவார். கர்த்தர் உங்களுக்கு வார்த்தை அனுப்பி ஒரு புதிய வழியை திறந்து கொடுப்பார். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையே தருவார். கர்த்தருடைய வார்த்தை வழி திறக்கும், கர்த்தருடைய வார்த்தை வழி காட்டும், கர்த்தருடைய வார்த்தை வழி நடத்தும், கர்த்தருடைய வார்த்தை நம்மை வாழ வைக்கும். வாழவே முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? வாழவே முடியலே நினைக்கிறீங்களா? ஆண்டவரிடத்துல காத்திருந்து பாருங்க, கர்த்தருக்கு காத்திருந்து பாருங்க. கர்த்தரை தேடும்படி, கர்த்தரோடு பேசும்படி, கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்படி, கர்த்தரை துதிக்கும்படி ஒரு நாளை நியமித்து நீங்க அமர்ந்து பாருங்க. தேவ சமூகத்துல கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒரு நபரையும் கர்த்தர் வெறுமையாய் அனுப்பினதில்லை. ஒருவேளை மனுஷருக்காக நாம காத்திருக்கும் பொழுது ஏமாற்றம் அடையலாம். ஆனால் கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது ஒரு நாளும் நம்மை ஏமாற்ற மாட்டார். அவருடைய வசனம் சொல்லுகிறதே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திருங்க, கர்த்தருக்கே காத்திருங்க. கர்த்தர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். இந்த வேத வசனத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கிறதே, புது பலன், a new strength, a new power, a new ability, a new way, a new faith. கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஒரு புது பலனை தருவார், ஒரு புது விசுவாசத்தை உங்களுக்கு தருவார். யாருக்கு? காத்திருக்கிறவர்கள். காத்திருங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வருஷத்தினுடைய முதல் நாளிலே இந்த சத்தத்தை நீங்க கேட்கிறபடினால நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், தேவன் உங்களிடத்துல ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். அது வேற ஒன்றுமல்ல, நீங்க அவருக்காக காத்திருக்கணும்.
ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தேவ சமூகத்துல அமர்ந்து காத்திருங்க. துதித்து ஆராதனை செய்யுங்க, ஜெபம் செய்யுங்க, அவர் வார்த்தையை வாசிங்க, கர்த்தர் பேசுவார். வாரத்துக்கு ஒரு முறையாவது உபவாசம் செய்து தனிப்பட்ட விதத்தில் தனியா உபவாசம் செய்து தேவனுக்காக காத்திருங்க. உங்க வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கர்த்தர் கொண்டு போயிடுவார். இரவு நேரங்கள்ல காத்திருந்து ஜெபித்து பாருங்க. 10 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் ஜெபித்து பாருங்க. 11 மணிக்கு ஆரம்பிச்சு 12 மணி வரைக்கும் ஜெபித்து பாருங்க. 12 மணிக்கு ஆரம்பிச்சு 2 மணி வரைக்கும் ஜெபித்து பாருங்க. இரவு நேரங்களில தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்து பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு புது வழியை காண்பிப்பார். ஒருவேளை பிசினஸ் எல்லாம் தோல்வி அடைஞ்சு நஷ்டத்துல நீங்க இருக்கலாம். பல பல கோடி ரூபாய் நஷ்டத்தோட இந்த சத்தத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். பல லட்சம் ரூபாய் நஷ்டம் அடைஞ்சிருக்கிறேன் என்று நீங்க சொல்லி புலம்பிக் கொண்டு இந்த சத்தத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளை, அவர் சூழ்நிலையை மாற்றுகிறவர் என்பது உங்களுக்கு தெரியுமா? அவர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிறவர் என்பது உங்களுக்கு தெரியுமா? அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் புது பலன் தருகிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்க மாத்திரம் அவருக்கு காத்திருந்தா இந்த கடனை எல்லாம் நஷ்டத்தை எல்லாம் சரி செய்ய கர்த்தர் உங்களுக்கு வழி காட்டுவார். அது மாத்திரமல்ல, ஒரு புதிய வழியை திறந்து எந்த இடத்துல வெட்கப்பட்டீர்களோ, எந்த இடத்துல தலைமறைவாய் இருந்தீர்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்க தலையை உயர்த்துவார். அதே இடத்துல உங்களை கர்த்தர் வாழ வைப்பார். அதே இடத்துல மனுஷருடைய வார்த்தைகள் எல்லாம் மாற்றி போடுவார். கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ணுகிறார் என்கிற சாட்சி நீங்கள் எடுப்பீர்கள். வேலையில அநேக வருஷம் வேலை செய்து கூட முன்னேற்றம் இல்லாம இருக்கிறீங்களா? மனுஷரால ஒடுக்கப்படுறீங்களா? வேலை ஸ்தலத்துல உங்களை டிஸ்கிரிமினேட் பண்றாங்களா? ஆண் பெண் வித்தியாசம் காண்பிச்சு, படிப்பு வித்தியாசம் காண்பிச்சு, அந்த பாரபட்சம் காமிக்கிறாங்களா? எந்த காரியத்திலேயாவது பாரபட்சம் காமிக்கிறாங்களா? கம்யூனிட்டி பேசிஸ்ல உங்களை டிஸ்கிரிமினேட் பண்றாங்களா? அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்கு காத்திருங்க. எந்த மனுஷர் உங்களை டிஸ்கிரிமினேட் பண்றாங்களோ, எந்த மனுஷர் உங்களை தரக்குறைவா நடத்துறாங்களோ, அந்த மனுஷரை கொண்டே உயர்த்த, உங்களை உயர்த்த கர்த்தரால் ஆகும். மொர்தெகாய், எஸ்தர் புஸ்தகத்துல வாசித்து பாருங்க. மொர்தெகாயை தாழ்த்த ஆமான் விரும்பினான். ஆனால் அந்த ஆமானை கொண்டே மொர்தெகாயை கர்த்தர் உயர்த்தினார். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்கு காத்திருங்க. படிக்கிற சூழ்நிலை நீங்க இருக்கிற படிப்பு காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ படிச்சுட்டு படிக்கிற காரியங்கள் எல்லாம் மறந்து போய் சரியா படிக்க முடியாம பலவீனத்தோடு போராடி கொண்டிருக்கீங்களா? ஒருவேளை உங்க வாழ்க்கையில வன்கண், எரிச்சல், பொறாமை நாவிகள் செயல்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களுக்கு விரோதமா மாந்திரிக வல்லமைகள் செயல்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க கர்த்தருக்கு காத்திருந்தால் போதும். கர்த்தர் உங்களுக்கு புது பலனை தருவார், ஒரு புதிய உற்சாகத்தை தருவார், ஒரு புதிய நம்பிக்கை தருவார், வாழ்க்கை குறித்த ஒரு புது நம்பிக்கை உங்களுக்கு தருவார். அருமையான தேவ பிள்ளைகளை, அநேக வருஷமா வேலை செய்யறோம், அநேக வருஷமா பிசினஸ் பண்றோம், இன்னுமே வாடகை வீட்டுல தான் இருக்கிறோம். ஒரு சொந்த வீடு வாங்க முடியலையே, ஒரு சொந்த வீடு கட்ட முடியலையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உங்கள் அங்கலாய்ப்பை கர்த்தர் பார்க்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த வருஷம் 2025 வருஷம் நீங்கள் இடங்களை வாங்குவீர்கள், வீடுகளை கட்டுவீர்கள். நீங்கள் வீடுகளை கட்டுவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுப்பார் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த வருஷத்துல சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாய் மாறும். இந்த வருஷத்துல சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாய் மாறும். இந்த வருஷத்துல உடைய கர்த்தருடைய கிருபையினால மனுஷர் தயவு உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் எதிர்பார்க்காத நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார், நிச்சயமாய் தருவார். அதற்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தருக்கு காத்திருக்கும். ஒரு கடை வைத்துக் கொண்டிருக்கிறீங்க, கடை நடத்தி கொண்டிருக்கீங்களா? அந்த கடையிலேயே இருந்து உபவாசம் பண்ணி ஜெபித்துக் கொண்டே இருங்க, ஜெபித்துக் கொண்டே இருங்க. நீங்க ஏறெடுக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். உங்க வாய் திறந்து நீங்க சொல்லுகிற ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். அந்த ஜெபத்துக்கு நிச்சயமாய் பதில் தருவார், நிச்சயமாய் பதில் தருவார், நிச்சயமாய் பதில் தருவார். அருமையான தேவ பிள்ளைகளே, வியாதியோடு போராடி கொண்டிருக்கலாம், மாந்திரிகத்தின் பிடியில சிக்கி போராடி கொண்டிருக்கலாம். உங்களுடைய போராட்டத்தை கர்த்தர் அறிவார், உங்க வேதனை கர்த்தர் அறிவார். கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்க, கர்த்தரிடத்துல எதிர்பாருங்க. கர்த்தர் சமூகத்தில் ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லி அவரிடத்துல எதிர்பாருங்க. இந்த ரெண்டு குருடர் மத்தேயு 9ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோமே, ரெண்டு குருடர் தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் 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 என்று சொல்லி கூப்பிட்டு கொண்டே அவர் இருந்த வீடு வரைக்கும் பின்பற்றி சென்றார்கள். ஆண்டவர் இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறார் என்று கேட்டு அவர்கள் ஆம் விசுவாசிக்கிறோம் என்று சொன்ன மாத்திரத்தில் அவர்களை தொட்டு அற்புதம் செய்தார். அவர்களுக்கு அற்புதம் செய்த அதே தெய்வம் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார், உங்கள் மத்தியில் இருக்கிறார், உங்கள் அருகாமையில் இருக்கிறார், உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். அவருடைய கரம் இன்றைக்கு உங்களை தொடும். அவருடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்த சூழ்நிலையை தலைகீழாய் மாற்றின தெய்வம் உங்களுடைய சூழ்நிலை தலைகீழாய் நிச்சயமாய் மாற்றுவார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒரு குழந்தைக்காக எதிர்பார்த்து நீங்க காத்து கொண்டிருக்கலாம். அருமையான தேவ, ஒரு குழந்தைக்காக எதிர்பார்த்து நீங்க காத்து கொண்டிருக்கலாம். அவமானப்பட்டு வேதனைப்பட்டு, ஏன் எனக்கு மாத்திரம் இப்படிப்பட்ட சூழ்நிலை, ஏன் எனக்கு மாத்திரம் எதுவுமே வாய்க்க மாட்டேங்குது, ஏன் எனக்கு மாத்திரம் குழந்தை தங்கல, ஏன் எனக்கு மாத்திரம் சரீரத்தை இத்தனை பலவீனம்? அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க சூழ்நிலையை மாற்றுகிற வல்லமை கர்த்தரிடத்துல உண்டு. உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுகிற வல்லமை கர்த்தரிடத்துல உண்டு. இந்த நேரத்துல ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். பிரச்சனைக்கு ஒரு சூழ்நிலை, ஒரு பிரச்சனை, ஒரு தேவை இருக்குமானால் எதனால வந்தது என்று காரணத்தை கண்டறிவதற்கு பதிலாக இந்த பிரச்சனை எப்பொழுது முடியும், அற்புதம் எப்படி நடக்கும், அற்புதம் நடக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்னு தீர்வை எதிர்பாருங்க. பிரச்சனைகளுக்கு காரணத்தை கண்டறிவதை விட பிரச்சனைக்கான தீர்வை கண்டறிங்க. தீர்வு கர்த்தருக்கு காத்திருப்பது. கர்த்தருக்கு காத்திருந்து பாருங்க, கர்த்தருக்கு காத்திருந்து பாருங்க. அநேக வருஷங்களாய் ஊழியம் செய்கிறேன். சமீபத்துல ஜெபத்துல கலந்து கொண்ட ஒரு சகோதரி 16 வருடங்கள் கழித்து கர்த்தர் ஒரு அருமையான குழந்தையை கொடுத்திருக்கு. 16 வருடங்கள் கழித்து இன்றைக்கு இந்த சத்தியத்தை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற இன்றைக்கு காலை வேளையில ஒரு சகோதரி போன் பண்ணி சொன்னாங்க, பாஸ்டர் 12 வருஷம் கழிச்சு நான் கர்ப்பம் தரிச்சிருக்கேன். கர்ப்பம் தரிச்சு 7 மாசம் ஆகுது.
நீங்க சொன்ன வார்த்தையின்படி கர்த்தரை நம்பினேன், கர்த்தருக்கு காத்திருந்தேன், கர்த்தரிடத்துல எதிர்பார்த்தேன், உபவாசம் செய்து தேவ சமூகத்துல மன்றாடினேன். அன்னாளுடைய ஜபத்தை கேட்ட தெய்வம் என்னுடைய ஜபத்தையும் கேட்டார். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை ஒரு குழந்தைக்காக எதிர்பார்த்து தேவ சமூகத்துல மன்றாடி கொண்டிருக்கீங்களா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருடைய ஊழியக்காரன் என்கிற அதிகாரத்தோடு நான் சொல்லுகிறேன், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய், தேவனுடைய ஊழியக்காரனாய், கர்த்தருடைய ஊழியக்காரனாய் இப்பொழுது நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த 2025ஆம் வருஷத்துல நீங்கள் கர்ப்பம் தரித்து ஒரு குழந்தையை பெற்றெடுப்பீர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. உங்க சூழ்நிலை எல்லாம் மாறும். உங்கள் சூழ்நிலை எல்லாம் மாறும். எந்த வீட்டுல நீங்க அவமானப்பட்டீர்களோ, எந்த நபர்களால நீங்கள் அவமானப்பட்டீர்களோ, அந்த நபர்கள் உங்களை கொண்டாடுவார்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. திரும்ப சொல்லுகிறேன், எந்த நபர்கள் உங்களை ஏளனப்படுத்தினார்களோ, எந்த நபர்கள் உங்களை கேலி செய்தார்களோ, எந்த நபர்கள் உங்களை அவமானப்படுத்தினார்களோ, அதே நபர்கள் உங்களை கொண்டாடுவார்கள், கொண்டாடுவார்கள். கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். கர்த்தருக்கு காத்திருப்போம். அப்போ கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது புது பலன் உண்டாகிறது. நம்முடைய ஆவியில, ஆத்துமாவில, சரீரத்துல புது பலன் உண்டாகிறது. இரண்டாவது, கர்த்தருக்கு காத்திருக்கும் போது கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்ப முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையில முன்னேற்றம் தடைப்பட்டிருக்கிறதா? வேலையில முன்னேற்றம் இல்லாம, வியாபாரத்துல முன்னேற்றம் இல்லாம, கல்வியில முன்னேற்றம் இல்லாம, திருமணம் ஆகியும் கூட முன்னேற்றம் இல்லாம, எந்த முன்னேற்றம் இல்லாம அப்படியே இருந்த இடத்துல இருக்கிறீங்களா? மந்த நிலைமையில இருக்கிறீங்களா? இந்த வேத வசனம் சொல்லு, நீங்க காத்திருந்தா கழுகுகளை போல சட்டைகளை அடித்து எழும்புவீர்கள், எழும்புவீர்கள், எழும்புவீர்கள். நீங்கள் எழும்புவீர்கள். கர்த்தர் உங்களை எழும்பச் செய்வார். கர்த்தர் உங்களை எழும்பச் செய்வார் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. கர்த்தருடைய கரம் நிச்சயமாய் இதை செய்யும். கர்த்தருடைய கரம் நிச்சயமாய் இதை செய்யும். இதனால இந்த வசனத்தை முன்னிட்டு இந்த வருஷத்தின் முதலாம் நாள் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருங்கள். திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திருங்கள். தேவ சமூகத்துல கர்த்தருக்கு காத்திருங்கள். தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தருக்கு காத்திருங்கள். மனுஷருக்கு காத்திருக்காதீங்க. பதவியில இருக்கிறவங்களை நம்பி இருக்காதீங்க. பணத்தை நம்பி இருக்காதீங்க. டாக்டர்களை, மருத்துவத்தை, ட்ரீட்மெண்ட்டை நம்பி இருக்காதீங்க. Medical knowledge is limited. அறிவு ஒரு எல்லைக்குட்பட்டது. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு அப்புறம் எந்த மருத்துவ அறிவும் நமக்கு உதவி செய்ய முடியாது. ஆனால் கர்த்தரோ வானங்களை உண்டாக்கினவர், கர்த்தரோ நம்மை படைத்தவர். நம்மை படைத்தவர் தான் நம்மை சரி செய்ய முடியும். நம்மை படைத்தவர் தான் நமக்கு அற்புதம் செய்ய முடியும். நம்முடைய சரீரத்தை உண்டாக்கினவர் தான் சரீரத்தில் இருக்கிற வியாதிகளை நீக்கி நம்முடைய சரீரத்துல புது பலனை, ஆரோக்கியத்தை கொடுக்க முடியும். கர்த்தரால இன்றைக்கும் கூட சிருஷ்டிக்க முடியும். என் தேவனாய் கர்த்தரால செய்ய முடியாத அற்புதம் ஒன்றுமே இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளை, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். நேற்றுக்கு அற்புதங்களை செய்தது உண்மையானால் இன்றைக்கும் அற்புதங்களை செய்வார், நாளைக்கும் அற்புதங்களை செய்வார்.
அற்புதங்களை செய்கிற தெய்வம் நம்மை அழைத்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். அந்த அற்புதங்களை செய்கிற தெய்வம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்வாராக, ஒரு புதிய காரியத்தை செய்வாராக. காத்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் புது பலன் தருவாராக. காத்திருக்கிற உங்களை கர்த்தர் எழும்ப செய்வாராக, எழும்ப செய்வாராக. உங்க முன்னேற்றத்தை முடக்கும்படி செய்யப்பட்டிருக்கிற எல்லா மாந்திரிகங்கள் உடைந்து போவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற மனுஷிக தந்திரங்கள், பிசாசின் கிரியைகள், வன்கண், எரிச்சல், பொறாமை நாவில் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கப்படுவதாக. கர்த்தர் இந்த வருஷத்துல உங்களுக்கு புதிய வழியை திறந்து கொடுப்பாராக. வெளிநாட்டு வேலைக்காக காத்திருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு வழி திறந்து கொடுப்பார். படிப்பதற்காக காத்து கொண்டிருக்கீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு வழி திறந்து கொடுப்பார். ஒரு குவாலிஃபை எக்ஸாமை ரொம்ப நாளா கிளியர் பண்ண முடியாம, குவாலிஃபை ஆக முடியாம போராடி கொண்டிருக்கீங்களா? நீங்க முயற்சி செய்வதோடு கூட கர்த்தர் சமூகத்துல காத்திருந்து பாருங்க. ஜெபத்தோட, உபவாசத்தோட, வேத வாசிப்போட, துதி ஆராதனையோட கர்த்தரை சந்தித்து பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தரே உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சோ கர்த்தருக்கு காத்திருங்க, புது பலன் அடைவீர்கள். கர்த்தருக்கு காத்திருங்க, சட்டைகளை அடித்து எழும்புவீர்கள். கழுகுகளை போல எழும்புவீர்கள். கழுகுகள் எழும்பினா அதுதான் மிக உயரத்துல பறக்கும். மிக உயரத்துல எல்லாரும் அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இந்த வருஷத்துல இது நடக்கும். இந்த வருஷத்துல இது நடக்கும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தெய்வம் உங்க வாழ்க்கையில எந்த பகுதியில குறைவு இருக்கிறதோ அந்த பகுதியில அவருடைய வல்லமை அனுப்பி அற்புதத்தை செய்ய போகிறார். குறைவுகள் எல்லாம் நிறைவாக மாறப்போகிறது. இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறப்போகிற இந்த வருஷம் முடியும் பொழுது நீங்கள் சாட்சியுள்ள பிள்ளைகளாய் மாறப்போகிற இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களை சாட்சிகளாக மாற்றப் போகிறார். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று, கர்த்தருடைய கரம் இதை செய்து முடிக்கும். ஜெபிப்போமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த வசனத்தின் நீங்க கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின்படி இந்த வருஷத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல நாங்கள் காத்திருக்க உதவி செய்யுங்க. காத்திருக்கிற எங்களுக்கு நீங்க புது பலன் தருவீங்க. காத்திருக்கிற எங்களை கழுகுகளை போல உயர எழும்ப செய்வீங்க. எங்க வாழ்க்கையில நாங்க அடைய முடியாத நிலையை உம்முடைய கிருபையினால அடைவோம். நாங்க அடைய முடியாத உயரத்தை உம்முடைய கிருபையினால உம்முடைய பலத்தினால அடைவோம் என்பதை விசுவாசிக்கிறதுக்கு பண்ண புது பலன் தருவீராக. ஆண்டவரே, இருதயத்தில் இருக்கிற எல்லா சந்தேகங்கள் விலகட்டும், மறையட்டும். இருதயத்தில் இருக்கிற எல்லா அவிசுவாசங்கள் மறையட்டும், பயங்கள் மறையட்டும், சோர்வுகள் அசதிகள் மறையட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால. இந்த வசனத்தை கேட்கிற யாவர் மேலும் பூரண கிருபை உண்டாயிருப்பதாக. வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருடைய வல்லமை அவர்களை நிரப்புவதாக. வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது ஒரு புதிய உற்சாகம், ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய விசுவாசம், ஒரு புதிய பலன் அவர்களுக்கு உண்டாகும்படி நான் செபிக்கிறதுக்கு வருஷத்தின்படி, இந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த வருஷத்துல அற்புதமாய் நடத்தி ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த வருஷம் உங்களுக்கு நிறைவான வருஷமாய், ஆசீர்வாதமான வருஷமாய், அற்புதங்களின் வருஷமாய், மேன்மையின் வருஷமாய், நீங்கள் உயர எழும்புகிற வருஷமாய், புது பலன் அடைந்து கர்த்தருக்காய் பிரகாசிக்கிற வருஷமாய் அமைவதாக. Wish you all a very happy and prosperous new year. God bless you.